அக்கா என்ன தூங்காம இங்கே உட்காந்துருக்கா? பேசினா பேசுவாளா, சண்டை போடுவாளோ? சரி, என்னானாலும் அவ நம்ம அக்கா, பொறுத்துக்கலாம். அக்கா ம் தூங்கல? தூக்கம் வரல. ஏன்? இப்படியெல்லாம் நிம்மதியாக இருந்து எவ்வளோ நாள் ஆச்சு இல்லை? அதான் ஏங்க ஏதோ வேண்டாம் வெறுப்பா இருக்கேன். அந்த பஜாரி உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்துறாளா அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் அதெல்லாம் நம்மளுக்கு பழக்கம் இல்லைல்ல. அதான் ஜாலியாக சாப்பிட்டு தூங்கி எழுந்திரிச்சிட்டு நிம்மதியாக இருந்து பழகிட்டோம். அங்கெல்லாம் அப்படி இல்லை. ஓயாமல் வேலை சொல்லுவான். நம்ம சும்மா உட்காந்தாலே பிடிக்காது. அது எப்படி இருக்குது, இது எப்படி இருக்குது, இதே செய்யலாம் அதையே செஞ்சேன் அப்படின்னு ஏதாவது நொய்ய நொய்யின்ட்டே இருப்பாள். என்ன செஞ்சாலும் குறை சொல்லுவா, மூஞ்சில தூக்கி வீசுவா, வேண்ட்டே குப்பை போடுவா, கண்ணாடி பீங்கான் ஜாமான் கீழே போட்டு உடைப்பா. சாப்பிட்றாலோ இல்லையோ சும்மா அதை செய் இதை செய்யு சொல்லிட்டே இருப்பா. கழுவுறக்கும் பாத்திரம் விழுந்துட்டே இருக்கும். பொண்ணாக பிறந்தவங்களே பாவப்பட்டவங்க தானே, சாகிற வரைக்கும் செக்கு மாடு மாதிரி வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதெல்லாம் கூட பரவாயில்லடி. சரி, அவள் என்னை பெயிலில் எடுத்திருக்கா, அதுக்கு நிறைய காசு செலவு பண்ணியிருக்கா, நம்ம என்ன இனி போய் சம்பாதிச்சா கொடுக்க போகிறோம், அதை கழிச்சிடலாம் அப்படின்னு பார்த்தா நம்மளாவே இருக்க முடியாது. இதை எப்போ என்ன பண்ணுவா என்ன சொல்வான்னு பயந்து நடுங்கிட்டே இருக்கணும். கேவலம் ஒரு பாத்ரூம் கூட நம்மளால நிம்மதியாக போக முடியாது. ஒன்று உள்ளே போன பின்னாடி உடனே வான்னு கூப்பிடுவான், இல்லை போகிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் செஞ்சுட்டு போ அப்படின்னு நிற்பா. என்ன செஞ்சாலும் குறை சொல்கிறதுக்கு எதுக்கு நம்ம செய்யணும், செய்யாமல் திட்டே வாங்கிக்கலாம்னு தோணும். பாராட்டாட்டியும் பரவாயில்ல, குறை சொல்லாமல் இருக்கலாம்ல, அதையும் பண்ண மாட்டான். சரி, குறை சொல்கிறதா சொல்கிறா, அது ஒரு குணமாக சொல்லலாம்ல, அதுவும் கிடையாது. அவளுக்கு பிரச்சனை நான் செய்கிற செயல்கள் இல்லை, நான் தான். பொண்ணா பிறந்த எல்லாருக்கும் அதே நிலைமை தாக்கா. நமக்கு பிடிச்ச எதையுமே செய்ய முடியாது, நம்ம நம்மளாவே இருக்க முடியாது. எல்லாருக்கெல்லாம் அந்த நிலைமை கிடையாது. அவங்கவுங்க பெற்றவங்க கூட இருக்கிறவங்களுக்கு எப்படி அந்த நிலைமை வரும் சொல்லு? பசங்களாம் எப்பவும் சாகிற வரைக்கும் அவங்கவுங்க அப்பா அம்மா கூடயே இருக்காங்க. யாராவது ஒருத்தர் ஒரு வார்த்தைக்காவது சும்மாவாவது தான் பையனை குறை சொல்ல விடுவாங்களா என்ன சொல்ல? எல்லாருக்கும் அவங்க இல்லை அவங்களுக்கு பிடிச்சவங்க ஏதோ ஒன்று செய்யும்போது அந்த தப்பு பெருசாக தெரியறதில்ல, அந்த பர்சன் தான் பெருசாக தெரியுறாங்க. இதே மற்றவங்க இல்லை அவங்களுக்கு பிடிக்காதவங்க செய்யும்போது தப்பு தான் பெருசாக தெரியுது, அந்த பர்சனுக்கு முக்கியத்துவம் இல்லை அங்கே. கரெக்டு தான். இவளே ஒரு டாக்டரு, எத்தனை பேத்துக்கு இவ கொடுத்த மெடிசன்ஸ்னால ஏதாவது சைடு எஃபெக்ட்னால அவங்க லைஃபே ஸ்பாயில் இருக்கும். அதெல்லாம் அவளுக்கு பெருசாக தெரியல. பார்த்தியா, நீ பண்ணது தான் பெருசாக தெரிஞ்சிருக்கு. நிம்மதியாக சாப்பிட்டு தூங்கி இந்த மாதிரி உட்காந்து அழுது புலம்பி பேச்சு துணைக்கு கூட ஆள் இல்லாமல் எவ்வளோ கஷ்டம் தெரியுமா அங்கே.
நாளையிலேருந்து மறுபடியும் அதே வாழ்க்கையை தானே வாழணும். டாக்டர் கிட்ட கேட்டியா? அவங்க அம்மாட்ட நான் எதுவும் கேட்கல. ரெஃப்ரெஷ் ஆகிட்டு இங்கே வந்து உட்காந்துட்டேன். அந்த பஜாரி பிஸ்னஸ் மீட்டிங் அது இதுன்னு எங்கேயாவது போனானா இங்கே வந்து 2 நாள் இப்படி இருக்கலாம்ல? இருக்கலாம் தான். ஆனால் அதுக்கு நீ ஏன் இப்போ தான் பேசுகிற? பாட்டி ஏனோ தானோன்னு எப்போவாவது பேசுகிறா, வேறு யாரும் பேசுறதில்ல. அப்புறம் எப்படி? அதுவும் நீலாவை டாக்டர்கிட்ட சொன்னால் கொண்டாந்து விட்டுட்டு கூட்டிகிட்டு போக போகிறாரு. இல்லடி, நீலாவை குளிக்க வச்சு ட்ரெஸ் பண்ணி எல்லாமே அவர் தான் பண்ணுறாரு. அப்போது இப்போ இருக்கிற மாதிரி டாக்டரும் அப்போ இருக்கணும்ல. ஆமாம்ல. அப்புறம் அதுவும் இல்லாமல் ஃபிசியோதெரபிஸ்ட் அவங்க வீட்டுக்கு தானே வருவாங்க, இங்கே எப்படி வருவாங்க? அப்புறம் நாளைக்கு காலையில் போயிடுவோம்ல. காலையில் போயிடுவாரா? என்னது? ஒன்றும் இல்லையே. ஒன்றும் இல்லை. இல்லை, என்னையும் சொன்னியே. இல்லை, இப்போ எப்படி ட்ரெஸ்ஸெல்லாம் மாற்றி நம்ம அங்கே நின்றுட்டுருக்கவும் பெரியண்ணா வந்துட்டால, வேலைக்காரங்களோட சேர்ந்து எல்லாம் பண்ணியிருக்கான். என்னடி என்கிட்ட தானே பேசுகிறேன்? இல்லை, உனக்கும் என் மேலே பயமா என்ன? நான் உன்னை ஏதாவது பண்ணுவேனே. என்ன நீ இப்படியெல்லாம் பேசுகிற? நீ எனக்கு அக்கா தான், ஆனால் அம்மா மாட்டுக்க. உன்னை போய் நான் அப்படியெல்லாம் நினைப்பேனா? இல்லை, யாருக்கும் அப்படியெல்லாம் எந்த எண்ணமும் இல்லைக்கா. நீ ஏன் ஏதாவது நினச்சிக்காத. நீ எல்லாம் அந்த மாதிரி பண்ணக்கூடாது, நீ திருந்தணும், நீ பண்ண தப்பு நீ புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறக்காக தான் எல்லாரும் விலகி இருக்காங்களே தவிர யாருக்கும் மேலே பாசம் இல்லாம எல்லாம் இல்லை. அவ தானே அன்னைக்கு ரேகாவும் சொன்னான். அப்புறம் என்னடி, நான் வந்ததுலேருந்து யாருமே என் கூட பேசல தெரியுமா? பேசுவாங்க, கொஞ்சம் பொறுமையாயிரு. பேசுகிற வார்த்தைகளே எவ்வளோ காயப்படுத்துது, நீ செஞ்ச செயல் எவ்வளோ காயப்படுத்தும். ஆறுக்கு கொஞ்ச நாள் ஆகும்ல, டைம் கொடு. அதுவும் இல்லாமல் நீ தான் மாமாவோட சாம்ராஜ்யத்தை அனுப்பேன்னு சொல்லியிருக்க, பாப்பாவையும் கஷ்டப்படுத்திருக்க, அப்புறம் எப்படி? அதெல்லாம் ஏதோ கோபத்தில் பண்ணனு தான். இன்னும் எனக்கு அந்த கோபம் அதங்க எல்லாம் இருக்குது, ஆனால் அந்த அளவுக்கு இல்லை. இப்போ நான் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டேன். நான் அம்மா அப்பா அம்மா சரியில்லைன்னா அதுக்கே அவங்க மேலே பொறாமப்பட்டு எல்லாம் பண்ணணும். நம்ம அப்பா அவங்க வேலைக்கு போய் நல்லா இருந்திருந்தா அவர் மாமாவாட்ட வந்திருப்பாட்டியும் ஓரளவுக்கு வந்திருப்பாருல்ல, நம்மளுக்கும் ஒரு மதிப்பு மரியாதை இருந்திருக்கும்ல. நீ சொன்னது வாஸ்தவம் தான். அது அவங்க உணரணும்ல, உணரல இவங்க மருமக்க மாறு அப்படிங்கிற ஒரு ஐடென்டிட்டியோடயே இருக்கணும்னு நினச்சிட்டாங்க. அது நம்மளை இந்த அளவு பாடப்பட்டுன்னு நம்ம கண்டமா என்ன? இப்போதான் அண்ணனுக்கு தலையெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்களா. இங்கே பாருடி பாரு, அண்ணனும் அக்காவோ தங்கச்சியோ யாராக இருந்தாலும் அவங்கவுங்க உழைப்பு அவங்கவுங்களுக்கு தான். அதுவும் இல்லாமல் அண்ணன் சம்பாதிச்சா அண்ணனுக்கு தான் மரியாதை, அப்புறம் பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு. அதே மாதிரி தானே நம்மளும். ஆமாக்கா, ஆனால் பொண்ணாக பிறந்துட்டாவே பெற்றவங்க வீட்டில் எப்படி இருக்காங்க, என்ன பண்ணுறாங்க, அதை பொறுத்து தானே புகுந்த வீட்டில் மரியாதை கிடைக்கும்.
அது என்னவோ உண்மைதான். உங்கள் அப்பா அம்மா வேலைக்கு போகாமல் இருக்காங்க, என்ன சமைச்சு வச்சுருக்காங்க, உனக்கு என்ன செஞ்சாங்க, அது இதுன்னு ஆயிரம் கேள்வி பேச்சு வரத்தான் செய்யும். டாக்டர் அம்மாவும் அதெல்லாம் பேசுவா. ஒன்றுனால இதெல்லாம் பேச்சு வாங்கணும்னு தலையெழுத்து தான். நீ எவ்வளோ கேவலமானவங்களா இருந்தாலும் அப்பா அம்மாவை விட்டு கொடுக்காம எவ்வளோ தூரத்துக்கு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேச முடியும்? நம்ம சப்போர்ட் பண்ணி பேச பேச அவங்க இன்னும் ஏறி நம்ம தலையில தான் மிளகரிப்பாங்க. அப்போ நீ அப்பா அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேச மாட்டியா? நான் யாருக்கும் சப்போர்ட் பண்ணி பேச மாட்டேன்டி, அமைதியாக வந்துடுவேன். இல்லைக்கா, பெற்றவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசணும்னு வச்சுக்கேன், இவளுக்கு நீ ஏறத்தான் செய்யும். நீ திரும்ப திரும்ப இத்து போன பேரண்ட்ஸை வச்சுக்கிட்டே இவ அவங்களுக்கே சப்போர்ட் பண்ணி பேசுகிறா பாருன்னு கோவம் தான் அதிகரிக்கும். நமக்கு அப்போ இருந்து இப்போ வரைக்கும் மாமா எவ்வளோ செய்கிறாரு, ஆனால் இது வரைக்கும் நம்மளையும் நம்மளை பெற்றவங்களையும் தரக்குறவா நடத்துனதும் இல்லை, பேசுனதும் இல்லை. மாமாவும் நிறைய தப்பு பண்ணிட்டாருடி, அதனால தான். என்னது, மாமா தப்பு பண்ணிட்டாரா? மாமா என்ன பண்ணாரு? இதை வாங்கி கொடுத்த மகராசன் கையால இதை கட்டிக்க எனக்கு தகுதி இல்லையா? நீ தந்த தாலி முடிஞ்சு வச்சே, உன்னை நம்பித்தானே ஒளிச்சு வச்சே. புது வெள்ளம் சேரும்போது வழி என்ன பாதை என்ன, காற்றாகி வீசும்போது தசை என்ன தேசம் என்ன.
மனச தாழ் போட்டு மயிலே.
என்ன?
கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு தகுதியெல்லாம் வேணுமா என்ன? அதெல்லாம் யோசிச்சு நான் இதை வாங்கினேன்.
இதை வாங்கும்போது மனசுல என்ன நினச்சிட்டு வாங்குனீங்கன்னு எனக்கு எப்படி தெரியும்?
என்ன பூமி?
நான் கேட்காமையே தானே எனக்காகத்தானே வாங்கினீங்க, என்கிட்ட சொல்லிட்டு கூட வாங்கலையே, அப்புறம் எப்படிங்க எனக்கு தெரியும்? சரி, இப்போ வந்து தெரிஞ்சுக்கிறேன். சொல்லுங்க, என்ன நினச்சிட்டு வாங்குனீங்க?
என் பூமிக்காக எவ்வளோ சந்தோஷமாக மனசு நிறைஞ்சு உன் கூட எப்படியெல்லாம் வாழணும்னு ஆசைப்பட்டு உனக்கு இதை போட்டால் எப்படியெல்லாம் இருக்கும்னு நினச்சி ரசித்து அணு அணுவாக ஒவ்வொரு டிசைனும் பார்த்து உனக்கு குத்துமா குத்தாதா, டிஸ்டர்பாக இருக்குமா இருக்காதா, அதெல்லாம் யோசிச்சு பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணி வாங்கினேன் தெரியுமா?
அப்போ என்ன உங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும் தானே?
பிடிக்குமாவா?
அப்போ என்ன உங்களுக்கு பிடிக்காதா?
ம், என்னோட உயிருடி நீ.
அதனால தான் என்ன வீட்டில் முடிவு பண்ணிட்டீங்களா?
என்னால் உன்னை விட்டு கொடுக்கலாம் முடியாது. ஆனாலும் அதான் உனக்கு நல்லதுங்கும் போது.
எது எனக்கு நல்லது? நீங்கள் நினைக்கிற விஷயம் நல்லதா? ஒரு நிமிஷமாவது நல்லா யோசிங்க. நான் உங்களையே நினச்சிட்ருப்பேன். நீலா எங்கள் அக்காவே நினச்சிட்ருப்பாரு. எங்கள் ரெண்டு பேர்த்தோட வாழ்க்கை மட்டும் இல்லை, நம்ம நாலு பேர்த்தோட வாழ்க்கையும் நரகத்தில் தான் போய் முடியும். சசிக்காகவும் மீனலட்சுமிக்காகவும் நம்ம நாலு பேர்த்தோட வாழ்க்கை மட்டும் இல்லை, நம்ம குடும்பத்தில் இருக்கிற நம்ம சம்மந்தப்பட்ட எல்லாத்தோட நிம்மதி சந்தோஷம் எல்லாமே பறி போயிடும். இதெல்லாம் கொஞ்சம் கூட யோசிக்காமல் பேசுகிறீங்க. இதுக்கு மேலேயும் நீ அவனை கட்டிக்கோ இவனை கட்டிக்கோ நீ ஏதாவது சொன்னீங்க, என்னை நீங்கள் பணமாக தான் பார்ப்பீங்க.
பூமி
சொல்லிகிட்டே இருக்க மாட்டேன். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் செஞ்சிடுவேன். நான் தான் சொல்கிறேன் இல்லை, உங்களுக்காக எத்தனை வருஷம் வேணாலும் வெயிட் பண்ணுறேன்னு. அதையும் மீறி
அதுக்குன்ட்டு
உங்களுக்கு தெரியாதுங்க. உங்களுக்கு என்னப்பா, எனக்கு பொதுவாக வேற ஒருத்தி உங்கள் லைஃப்பில் வர வரைக்கும் தான் நீங்கள் ஏன் நினைப்பில் இருப்பீங்க. வேற ஒருத்தி வந்துட்டானா அப்புறம் நான் யாருன்னு உங்களுக்கு தெரியாது. ஆனால் எங்களுக்கெல்லாம் அப்படி இல்லை. சாகிற வரைக்கும் எனக்கு நீங்கள் மட்டும்தான். நான் சொல்ல வேண்டியதை நான் சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் உங்கள் இஷ்டம். ஒருவேளை உங்களுக்கு என்ன கட்டிக்க இஷ்டம் இல்லைன்னா சொல்லுங்கள். உங்கள் தாலியை நீங்களே வச்சுக்கோங்க. யாருக்கு கட்டிக்க இஷ்டமோ அவங்களுக்கு போய் கட்டி விட்டுக்கோங்க. ஒரு நாள் முழுக்க நான் உங்கள் கூட இருந்திருக்கேன்னா எனக்கு அந்த சந்தோஷமே போதும். நான் அந்த நினைப்போடையே வாழ்நாள் முழுக்க வாழ்ந்துருவேன்.
பூமி
இல்லைங்க, பிடிங்க பிடிங்கன்னு சொன்னேன். பிடிங்கன்னு சொல்கிறேன்ல.
இது நான் உனக்காக.
என்னெல்லாம் பேசுனீங்க? பேசின வரைக்கும் போதும். இனி இது எனக்கு வேண்டாம், நீங்களே வச்சுக்கோங்க.
ரேகா,
என்னதான் கை கழுவி விடணும்னு முடிவு பண்ணிட்டீங்களா? அப்புறம் என்ன, பிடிங்க.
ஆஹா இல்லை ரேகா.
நீங்கள் கொடுக்குற முத்தத்தையெல்லாம் நான் சேமிச்சு வச்சு அப்படியே வாழ்ந்துட்டே வருமா?
ம் ம்
அப்புறம் என் மாமா எனக்கு
ம் உனக்கு
இந்த கணம் இந்த கணம் எல்லாத்தையும் தடவி
கன்னத்தை தடவி
பொட்டு வச்சு பூ வச்சு வளையல போட்டு விடும்.
அவ்வளோதானே? சந்தன குங்குமம் வச்சும் என் அம்மு கன்னத்தை தடவி பொட்டு வச்சு பூ வச்சு வளையல் போடணுமா?
ஆ
சீர் பண்ண சொல்றியா அம்மு?
ம்.
சரி, பண்ணிட்டா போச்சு.
இப்போ கல்யாணத்துக்கு முன்னாடி நீங்கள் சொன்னது பண்ணணும். கல்யாணத்துக்கு பின்னாடி நான் சொன்னது பண்ணணும்.
முன்னாடி இருக்கா பின்னாடி இருக்கா, அதுவும் மாமாவே தான் உனக்கு பண்ணணும். ஆ சரி பண்ணிக்கலாம்.
ம் ம் எப்போ கல்யாணம் பண்ணிப்பீங்க?
எனக்கு நாளைக்கே நாளும் ஓகே தான்.
அப்போ எப்போ சந்தனம் தருவீங்க?
ம் தடவலாம்.
ம் கல்யாணம் பண்ண பின்னாடி தான் நீங்கள் கொடுக்குற முத்தம்லாம் வளரும்.
முத்தம் வளருமா? அப்புறம் வந்து நீ இது எதை சொல்கிற, அது எப்படிடா வளரும்? யாருடா அம்மா உனக்கு இதெல்லாம் சொல்லி கொடுத்தா?
மீன் வளருதுல, குட்டி மீன் வளருதுல, அப்படி முத்தமும் வளரும்.
ம் ஐயோ ஒன்றுமே புரியலையே. ஆஹா, மாமாக்கு தெரியாதே.
அம்முக்கு தெரியும். அம்மா காட்டுறேன் உனக்கு.
ம் எங்க காட்டு.
பாட்டியா?
ம் பார்த்து பார்த்தேன்.
இதே மாதிரி நீ எனக்கு நீடன் போட்டெல்லாம் பண்ணணும் சரியா?
ம்
வித்யா பண்ண மாதிரி மாலையெல்லாம் போட்டு உட்கார வச்சு வளையெல்லாம் போட்டு விடணும் சரியா?
ம் செய்யலாம்.
ஷியோர்?
ஷியோர், கன்ஃபார்மாக. என் அம்மா கேட்டு மாட்டேன்னு சொல்வேனா நான்?
Very good. சந்தன தடவணும்.
ஐயோ இவனா அதுலேயே இருக்கா. அம்மோ கல்யாணத்துக்கு அப்புறம் நீ கேட்குற சீருக்கு பேர் வளக்காப்பு.
அப்படித்தான் சொன்னான்.
யாரு?
சொல்ல மாட்டேன்.
யார் சொன்னான்னு சொல்ல மாட்டீங்களா? அப்புறம் வேணும்னு மட்டும் கேட்குறீங்க.
சோனி அக்காக்கு அந்த அண்ணன் பண்ணலல்ல, அப்படியும் எனக்கு பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டேன்னா அதான் இப்போவே கேட்டேன்.
அம்மோ அது ப்ரெக்னென்ட் ஆனால் தானே பண்ணுவாங்க. அந்த அக்கா இன்னும் ஆகலைல்ல, ஆனால் பண்ணுவாங்க சரியா?
ம் அதான் மேரேஜ் ஆன பின்னாடி கிஸ் பண்ணாதானே அது குட்டி போடும்.
ஐயோ
ஆமா.
சரிடா அம்மு. அம்மு என்ன கேட்டாலும் நான் செய்வேன் சரியா? ஆனால் நீ இதெல்லாம் என்கிட்ட மட்டும் தான் கேட்கணும், வேறு யார்கிட்டயும் கேட்கக்கூடாது. ஆ
ம் நான் ஏன் முத்துக்கிட்டு தான் எதனால கேட்பேன்.
ம் சரி சமத்து. ஐயோ ரொம்ப அறிவு மெச்சிக்க வேண்டியதாக இருக்குது. போய் உங்கள் மம்மி பார்க்கலாமா?
ம்.
விட்டு ஒத்துமை எங்கேயும் காணல, நீயும் நானே போண்டு. இந்த காதல் ஒரு பபிள் கம்மு, ஐயோ ஒட்டிக்கிச்சு என்ன நம்பு. வாரவன் போறவன் எல்லாருமே இதை சொல்லிருப்பான ஒண்ணு. இந்த காதல் நுழையிற டைம் உள்ள பத்திக்கிச்சு என்ன நம்பு. ஒரு நாள் உன்னை காணும் நொடியிலே உன்னிமையால் காதல் அம்பை வெட்டியே. ஓ இறைவா என்ன மாயம் செய்கிறாய், எதிர்பாரா நொடியில் நீ நெருங்கி வந்தியே. புட்டப்பம்மா புட்டப்பம்மா என்ன வசியப்படுத்திய, உள்ளுக்குள்ள குட்டி காதல் கதையை எழுதி வச்சியே. புட்டப்பம்மா புட்டப்பம்மா என்ன வசியப்படுத்திய, உள்ளுக்குள்ள குட்டி காதல் கதையை எழுதி வச்சியே.
சாரி, கடைசியாக நான் ஒரே ஒரு முறை உங்கள் தோளில் சாஞ்சுக்கிறேன்.
சார் சார் யாரு? ஒரே நிமிஷம் வந்துட்டேன். என்ன சிவா ஃபோட்டோலாம் இங்கே இருக்கு? இது யார் வீடு? சிவாக்கு சொந்த பந்தம் யாரும் இல்லையே. ஒருவேளை ஃப்ரெண்டு யாராவது வீடாக இருக்குமோ? அப்படின்னாலும் ஃபோட்டோலாம் வச்சுருப்பாங்களா என்ன? சரி வரட்டும் பார்ப்போம். வாங்க. சாப்பிட்டுட்டு இருந்தேனா அதான். ஓ பரவாயில்லைங்க. ம் உட்காருங்க. ம் உங்களை சிவா என்னோட ரிலேட்டிவ் தான். அவர் இங்கே வந்து தங்கியிருந்தார் தானே? இங்கேருந்து ஊருக்கு போனதுக்கப்புறம் அவர் ஏதாவது தகவல் கொடுத்தாரா என்ன? அவர் பத்திரமா ஊருக்கு போயிட்டாரு. நீங்கள் சிவாக்கு எந்த வகையில் ரிலேட்டிவ்? சிவா கட்டிக்கு போகிற பொண்ணுக்கு அப்பா மாதிரி. அப்போது சிவாக்கு நீங்கள் ரிலேட்டிவ் இல்லை? சிவாக்கும் அவன் கட்டிக்கு போகிற பொண்ணோட குடும்பத்துக்கும் ஃபேமிலி ஃப்ரெண்டுன்னு வச்சுக்கோங்களேன். ஓ, அப்போது சிவாவோட பேரண்ட்ஸை உங்களுக்கு தெரியும் இல்லையா? இல்லை, சிவாக்கு பேரண்ட்ஸே இல்லை. சிவாவோட ஃபோட்டோலாம் வீட்டில் வச்சுருக்கீங்க நீங்கள்? ஓ இதுவா? ஃபோட்டோவில் இருக்கிறது சிவா இல்லை, சேகர். என்னது? ஃபோட்டோவில் இருக்கிறது என்னோட பையன் சேகர். அப்போ சிவா? அவரை பற்றி நீங்கள் தான் சொல்லணும். நானா? ஆமாம் சொல்லுங்க. உங்களை பார்த்ததுமே எனக்கு உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குன்னு ஞாபகம் வந்துச்சு. ஆனால் டக்குன்னு இந்த இடம் தான் ஞாபகம் வரல. எனக்கும் அப்படிதான் தோணுச்சு. ஆனால் என்ன உங்களுக்கு ஞாபகம் இல்லை? ஒரு 20-25 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் உங்கள் தங்கச்சியை பார்க்க வந்திருந்த அன்னைக்கு தானே என் மனைவிக்கு டெலிவரி ஆச்சு. ஆமாம், அப்போ தான் நான் உங்களை பார்த்துருக்கேன். சிவா ஊர்லேருந்து இங்கே வந்தப்போ பார்த்ததுமே எனக்கு என் பையன்தான் தெரிஞ்சிருச்சு. ஆனால் அதை எப்படி கன்ஃபார்ம் பண்ணிக்கிறது? இவ்வளோ பெரிய ஊரில் உங்களை எங்கே தேடி கண்டுபிடிச்சி கேட்கறதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். நீங்களாவே என் வீட்டுக்கு வந்திருக்கீங்க பார்த்தீங்களா? அப்போ சிவா உங்கள் கம்பெனியில் தான் வேலை பார்க்குறாரா? ம் ஆமாம். தலையெழுத்து பார்த்தியா? அவன் கம்பெனிலேயே அவன் வேலை பார்க்குறான். அப்போ சிவா தங்கி இருக்கிறது என்னோட மூத்த பையன் சசி கூட. சிவாக்கு நீங்கள் தான் அவன் அப்பான்னு இன்னும் தெரியாது. என்னையும் என் பிள்ளையும் ஏன் பிரிச்சிங்க? உங்கள் தங்கச்சியும் நீங்களும் சேர்ந்து பண்ண சதி தானே இது.
என் தங்கச்சி உங்ககிட்ட என்ன சொன்னாலோ அதையே தான் என்கிட்டயே சொன்னான். குழந்தை இறந்ததால் புதைக்கலான்னு போகும்போது அதை அழுகவும் நான் போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைச்சேன். அவ்வளோதான் எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் நாங்கள் ட்ரான்ஸ்ஃபர் கிடச்சி சென்னையில் தான் இத்தனை வருஷமாக இருந்தோம். இப்போ எங்கள் 3 மகளையும் பெங்களூரில் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கோம். அதனால தான் மறுபடியும் இங்கேயே வந்து ஸ்டே பண்ணிட்டோம். ஓ, அப்போ சிவாவை நீங்கள் வளர்த்தவே இல்லை? இல்லை, சிவாவை தேடி நான் வந்ததால் நான் தான் வளர்த்துனதா நீங்கள் நினச்சிட்ருக்கீங்க. சென்னையில் இருந்தப்போ அடிக்கடி சிஸ்டம் ரிப்பேர் ஆகும். பிள்ளைங்க காலேஜ் படிக்கும்போது ஒரு ப்ரௌசிங் சென்டருக்கு போய் பழக்கம். அங்கே தான் சிவாவும் இருந்தார். அதனால் அவர் பழக்கமாகி வீட்டுக்கு வந்து சிஸ்டம் ஒர்க்கெல்லாம் பார்த்து கொடுப்பாரு. அப்படி தான் அவர் எனக்கு பழக்கம். இதா நான் நம்பணுமா? நம்புறீங்க, நம்பலை, அதை பற்றியெல்லாம் எனக்கு கவலை இல்லை. ஆனால் இதுதான் உண்மை. அண்ணனும் தங்கச்சியும் நாடகமாடி என் பையனை என்கிட்ட இருந்து பிரித்து உங்கள் வீட்டு பையனாக வளர்த்து கஷ்டப்பட வச்சுட்டு இப்போ எதிர்பாராத விதமாக அப்பனும் மகனும் மீட் பண்ணிக்கிட்டதால என்னெல்லாம் கதை சொல்கிறீங்க? உங்களுக்கு தெரியுமா நானும் என் குடும்பமும் இவன் இல்லாதால என்னெல்லாம் கஷ்டப்பட்டோன்னு வேதனைப்பட்டதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? என்னோட மனைவி பத்மாவதி 15-18 வருஷமாக தவமாக தவம் இருந்து போகாத கோயில் இல்லை, பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை, அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு கடைசியாக மாசமானான். தான் வயிற்றுல 2 வாரிசு வளருதுன்னு எவ்வளோ சந்தோஷப்பட்டான். ஆனால் பிறந்தது ஒன்று தான், ஒன்றும் உயிரோடு இல்லைன்னொன்னே எத்தனை வேதனைப்பட்டு மனசால் உடஞ்சி போய் தான் கிட்ட இருக்கிற ஒரு குழந்தையும் ரொம்ப கஷ்டப்படுது. அதுவும் லங்ஸில் ப்ராப்ளம், ரொம்ப நாள் உயிரோடு இருக்காது. இன்னொரு குழந்தை இறந்தாலும் பரவாயில்ல, அதோட முகத்தை கூட நம்ம பார்க்கல, அதை அள்ளி அணைக்க முடியல. இதேவே நினச்சி நினச்சி அவள் பைத்தியமாகி கடைசியில் இறந்தே போனான். என்னால் அவளையும் பார்த்துக்க முடியல, சேகரையும் பார்த்துக்க முடியல. சேகருக்காக போகாத ஹாஸ்பிட்டல்ஸ் இல்லை, பார்க்காத ட்ரீட்மெண்ட்ஸ் இல்லை. அவன் குணமாகி ஒரு அளவுக்கு வந்து அவனையும் நான் நல்லபடியாக டாக்டருக்கு தான் படிக்க வச்சேன். போதாத காலமோ என்னவோ, காலம் அவனையும் விட்டு வைக்கல. அவனும் என்ன காரணத்தினாலேன்னு தெரியல தூக்கு போட்டு செத்துட்டான். கோடிக்கணக்கான சொத்துக்களை சம்பாதிச்சு வச்சுட்டு எனக்கு அப்புறம் இதெல்லாம் ஆடுறக்கு ஆளும் இல்லாமல் எனக்குன்னு யாரும் இல்லாமல் நொந்து போயிருந்தப்ப தான் திடீர்னு சசி சிவாவை கூட்டிகிட்டு வந்து என் கண்ணு முன்னாடி நிறுத்தினான். எனக்கு எப்படி இருந்திருக்கும், அப்படியே என் பிள்ளைய அள்ளி அணைச்சிக்கலாம் போல இருந்துச்சு. ஆனால் சசி அதுக்கெல்லாம் விடவே இல்லை. இவன் நம்ம பையன் இல்லை, நம்ம பையன் மாதிரியே இருக்கான், அதனால தான் உங்ககிட்ட காட்ட கூட்டிகிட்டு வந்தேன்னு என்னை ஒதுங்கியே இருக்க வச்சுட்டான்.
நான் யாரை வச்சு என்ன சொல்லி சிவாக்கு புரிய வைப்பேன்? எனக்கு என் பையன் என் கூடயே இருக்கணும், எனக்கு வேணும்னு நான் நினைக்கும் போது சசி முடியவே முடியாதுன்ட்டான். எங்கே இங்கேயே இருந்தால் நான் சிவா கிட்ட பேசி அவன் மனசை மாத்திருவேணும்னு சொல்லி உடனே கூட்டிட்டும் போயிட்டான். பணத்துக்கா எனக்கு குறைச்சல் எக்கச்சக்கமாக இருக்குது. யார் கேட்டாலும் அள்ளி கொடுக்குறேன்னா நீங்கள் கேட்டால் அள்ளி கொடுக்க மாட்டேன்னா சொல்ல போகிறேன். என் பிள்ளைய மட்டும் என்கிட்ட கொடுத்துட்டு அத்தனையும் கேட்டிருந்தாங்க கூட நான் அள்ளி கொடுத்துருப்பேன். அதையெல்லாம் விட்டுட்டு என்கிட்ட இருந்து இத்தனை வருஷமாக என் பிள்ளைய பிரித்து என் கண்ணிலும் கூட காட்டாமல் வச்சிட்டீங்களே. உங்கள் வேதனை வருத்தம் இதெல்லாம் எனக்கும் புரியுது. பெற்றவங்களையும் பிள்ளையும் பிரித்தது நான் இல்லை, என் தங்கச்சி தான். அது எதனாலேன்னு எனக்கும் தெரியாது, அவகிட்ட தான் கேட்கணும். அவளும் இப்போ உயிரோட இல்லை. அவள் புருஷன் ஒரு குடிகாரன். அவங்க கூட வண்டியில் போகும்போது ஆக்சிடெண்ட் ஆகி இறந்துட்டாங்க. அவளுக்கு ஒரே பொண்ணு. அவளையும் நான் தான் படிக்க வச்சு டாக்டர் ஆக்கியிருக்கேன். அவளுக்கும் ஏதாவது விவரம் தெரியுமான்னு எனக்கு தெரியல. மற்றபடி நடந்த எல்லாத்துக்கும் நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நடந்த எல்லாத்துக்கும் ஏதோ ஒரு வகையில் நானும் காரணம், என்னை மன்னிச்சிடுங்க. மன்னிப்பு கேட்டுட்டா மட்டும் நீங்கள் பட்ட வேதனை கஷ்டம் எல்லாத்துக்கும் மருந்தாக அமையாது தான். இருந்தாலும் எனக்கு வேறு வழி தெரியல. நான் இதெல்லாம் அனுபவிக்கணும்னு என் விதியில் தலையெழுத்தில் எழுதியிருக்கு. அதுக்கு நீங்கள்லாம் என்ன பண்ணுவீங்க? சரி விடுங்க, நடந்தது நடந்துருச்சு. என்ன என் புள்ள தான் தெரிஞ்சும் கண்ணார பார்த்தும் அவனை தொடவோ என் புள்ள தான் உரிமை கொண்டாடவோ கூட வச்சுக்கவோ முடியல. அதுதான் இன்னும் எனக்கு வலிக்குது. இத்தனை வருஷம் கிடைச்ச பொக்கிஷத்தை கூட வச்சு பார்த்துக்க முடியலையேன்னு. வருத்தப்படாதீங்க. ஏன் முடியாது? நான் சிவா கிட்ட பேசுகிறேன். சிவா நான் என்ன சொன்னாலும் கேட்பான். எப்படி எப்படி கேட்பான்? எப்படி நம்புவான் நான் தான் அவன் அப்பானா? ஏன் விட்டுட்டு போனீங்கன்னு என் மேலே கோவம்லாம் படுவான். சிவா நீங்கள் நினைக்கிற மாதிரி ஆளெல்லாம் கிடையாது. நல்ல குணமான பையன். இல்லைன்னா பெங்களூரில் முன்னாள் கலெக்டராக இருந்தார் சிவராமன், அவரோட பொண்ணை சிவாக்கு நான் பேசுவேனா என்ன? என்னது? என்ன சொன்னீங்க? உங்களுக்கு தெரியாதா? இங்கே பெங்களூரில் முன்னாள் கலெக்டராக இருந்தாரே சிவராமன், இப்போ சென்னையில் பிஸ்னஸ் மேனா? ஆமாம், அவரோட ஒரே பொண்ணை தான் நான் சிவாக்கு கல்யாணத்துக்கு பேசியிருக்கேன். சேகர் விரும்பின பொண்ணை சிவாக்கு ஒருவேளை இதுதான் விதியோ? அவன் விரும்பி இவன் கல்யாணம் பண்ணணும்னு. சார் சார், என்ன சார் யோசிக்கிறீங்க? சிவராமன் உங்கள் ஸ்டேட்டஸ்க்கு இல்லைண்ணா. சிவராமன் என்னோட ஸ்டூடெண்ட் தான். நான் தான் அவருக்கு ஐஏஎஸ் கோச்சிங் கொடுத்தேன். நான் என்ன சொன்னாலும் கேட்பாரு. நல்ல குடும்பம், சிவாக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். அதனால தான் பேசி முடித்தேன். உங்களுக்கு விருப்பம் இல்லைண்ணா? என் ஸ்தானத்தில் இருந்து அவனுக்கு பண்ண வேண்டியது தான் பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கு என்னை பற்றி முழுசாக தெரியுமா இல்லையான்னு தெரில. ஆனால் நான் ஸ்டேட்டஸ் எல்லாம் பார்க்க மாட்டேன். எனக்கும் இங்கிருந்த வரைக்கும் நல்லா தெரியும் சிவராமனையும் சத்யனையும். ஓ, ம், அவங்க பொண்ணு தான் அப்படிங்கும்போது சந்தோஷம்தான். ரெண்டு பேர்த்துக்கும் பிடிச்சிருக்கா? ம், கல்யாணம் வரைக்கும் வந்துருச்சு. ஆனால் என்ன ஆனால் நீ எதா இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன். சொல்லுங்கள். சிவா வேலை பார்க்குற கம்பெனியோட ஜேஎம்டி என்ன காரணம்னு தெரியல, சிவாவையும் ரேகாவையும் பிரிக்கணும்னு நினைக்கிறது மட்டும் இல்லாமல் ரேகாவை குடும்பத்தோட அழிக்கணும்னே நினைக்கிறாரு. என்ன? அதான் சிவாவோட ஜேஎம்டி சிவராமன் குடும்பத்தை அழிக்கணும்னு நினைக்கிறாரு. என்னது? என் பையன் சசி அப்படின்னு நினைக்கிறான். சசி உங்க பையனா? ஆமா. அப்போ ஏன் சசி இப்படியெல்லாம் பண்றான்? நெஞ்சு வலிக்குது. சார் சார் கொஞ்சம் பொறுத்துக்கோங்க, நான் ஹாஸ்பிட்டலுக்கு ஃபோன் பண்ணுறேன், உடனே கூப்பிட்றேன். ஹலோ மஞ்சு.